காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று அறுபத்தி மூன்று. கற்பூர ஆரத்தி. பரம மங்களமான ஸ்தோத்திரத்தின் பூர்த்தி ஸ்தானத்திற்கு வந்துவிட்டோம். லஹரி பிரவாகம் என்றால் அது ஒரு சமுத்திரத்தில் போய் சங்கமித்து பூர்த்தியாகத்தானே வேண்டும். அப்படி இந்த வாக் லஹரியானது சப்த பிரம்ம ரூபிணியான சமுத்திரத்தில் சங்கமிப்பதாக பூர்த்தி பண்ணியிருக்கிறார். ஜலநிதி என்று சமுத்திரத்தை சொல்வது தெரிந்திருக்கலாம். சலிலம் என்றாலும் ஜலம்தான். சலில நிதி என்றே ஆச்சாரியாலும் நூறாவது ஸ்லோகத்தில் சொல்லி சதகமாக முடித்திருக்கிறார். பிரதீப ஜ்வாலாபீர் திவசகர நீராஜன விதிஹ சுதா சுதே சந்திரோபல ஜலல வைராக்கிய ரசனா ஸ்வகீயை ரம்போபிக சலிலநிதி சௌஹித்ய கரணம் த்வதீயாபிர் வாக்பிஸ்தவ ஜனனி வாசாம் ஸ்துதிரியம். வாசாம் ஜனனி வாக்குக்கு பிறப்பிடமான தாயே, திவசகர பகலை பிறப்பிப்பவனான சூரியனுக்கு, பிரதீப ஜுவாலாபி விளக்கின் ஒளியால், நீராஜன விதி தீபாராதனை உபசாரம் செய்வது போலவும், சுதாசுதே அமுதை பிறப்பிக்கும் சந்திரனுக்கு, சந்திரோபல சந்திரகாந்த கல்லின் ஜலலவை நீர்த்துளிகளால் அர்க்கிய ரச்சனா அர்க்கிய உபசாரம் செய்வது போலவும், சலில நிதி கடலுக்கு, ஸ்வகீயை அதனுடையதேயான அம்போபிக நீரால் சௌஹித்யகரணம் தர்ப்பண உபசாரம் செய்வது போலவும், துவதீயாபி உன்னுடையதேயான வாக்பி வாக்குகளாலேயே ஆன இயம் இந்த தவ உனது ஸ்துதி துதி உள்ளது. மற்ற கவிகளுக்கு வித்தியாசமாக ஒன்றை செய்து காட்டுவதில் ஆச்சாரியால் நிபுணராச்சே. மற்றவர்கள் முடிவாக சொல்லும் பலஸ்ருதியில் அவர் என்ன வினோதம் பண்ணியிருப்பார்? மற்ற ஸ்தோத்திர கர்த்தாக்கள் ஸ்தோத்திர தேவதைக்கு அடிமையிலும் அடிமையாய் இருக்கிற பக்தர்கள்தான் என்றால், இவரோ அந்த தேவதையும் அவளும் ஆசிரயித்திருக்கிற ஈஸ்வரனும் ஒன்று சேர்ந்த அவதாரமாச்சே. மற்றவர்களே தங்களுடைய ஸ்தோத்திரங்களுக்கு பெரிசாக பலன்கள் சொல்லும்போது இவர் இன்னும் எத்தனை உசத்தியாக சொல்லியிருப்பார் என்று நினைத்து நாம் கடைசி ஸ்லோகத்தை பார்த்தால், மற்ற எல்லா கவிகளை ஸ்தோத்திர கர்த்தாக்களையும் விட ஒரே எளிமையாக தாம் ஒன்றுமே இல்லை என்று ஆச்சாரியால் தம்மை தெரிவித்துக் கொள்கிறார். ஏதோ நானும் ஸ்தோத்திரம் என்று உன்னை பண்ணினால் இதுக்கு போய் பலனாவது ஸ்ருதியாவது அதெல்லாம் ஒன்னும் சொல்ல எனக்கு லாயக்கில்லை. அவளை உபாசிக்கிற பஜனவானுக்கு அவள் தருகிற பலன்களை சொன்னேன் அல்லவா, அது போரும், அதோட நிறுத்திக்கிறேன். கடைசியா இப்ப என்ன பண்ண போறேன்னா, லோகத்திலே ஒசத்தியோ தாழ்த்தியோ எது எங்கே யாராலே நடந்தாலும் அடி ஆதாரத்திலே அதெல்லாமும் அவ கொடுக்கிற சக்தியிலே அவளுடைய சங்கல்பத்திலே நடக்கிறது தான். எல்லாமே ஒசத்தியா இருந்தா அவளோட லீலா விளையாடலின் விதவித ருச்சிக்கு போறலேங்கிறதுக்காக தாழ்த்தியாயும் அநேகம் தூண்டி விட்டு பண்ண வச்சு அதனாலேயே ஒசந்ததுகளை இன்னும் எடுப்பா தூக்கி வச்சு காட்டுறா. அப்படி இது ஏதோ காமா சோமான்னு அவ தூண்டி வச்சு வர பண்ணின ஸ்தோத்திரம். தரம் எப்படி இருந்தாலும் சகலத்துக்கும் பிறப்பிடம் அவள்தான்ங்கிறதுனால இதுக்கும் அவ தாய், வாக்குக்கெல்லாம் அவ பிறப்பிடம். இது வாக்கால் ஆன ஒரு சமாச்சாரம்னா இதுக்கும் அவ தாய். அவளுக்கு இது குழந்தைதானே. இந்த குழந்தையை அவ காலிலேயே போட்டு சமர்ப்பணம் பண்ணித்தான் முடிக்க போறேன் என்கிற ரீதியிலே நினைத்து நூறாம் ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். முன்னே ஜபோ ஜல்பக ஸ்லோகத்தில் இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்திலே அம்பாளுக்கு ஆத்ம சமர்ப்பணம் செய்தவர் இங்கே முடிவாக ஸ்தோத்திரத்தையும் சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறார். இது அம்பாளுக்கு சமர்ப்பிக்க யோக்கியதை வாய்ந்தது என்ற அளவுக்கு கூட அவருக்கு அகம்பாவ எண்ணம் இல்லை. இதை போய் ஒரு பெரிய விஷயமாக அந்த மகா பராசக்திக்கு சமர்ப்பணம் பண்ணுவது அசட்டுத்தனம் என்றே நினைத்திருக்கிறார். ஆனாலும் ஏற்கனவே அவர் லோகத்தில் இப்படிப்பட்ட மூன்று அசட்டுத்தனங்களை பார்த்திருந்த தைரியத்தில் தான் இப்படி பண்ணுகிறார். அந்த மூன்று முன்னோடிகள் என்ன? முதலில் பிரதீப ஜுவாலாபி திவசகர நீராஜன விதிக, கற்பூர தீபம் ஏற்றி சூரியனுக்கு நீராஜனம் என்று காட்டும் உபச்சாரம். திவசம் என்றால் பகல், பகல் பொழுதை உண்டாக்குவதால் சூரியன் திவசகரன் திவாகரன் என்றும் சொல்வது. சங்கராந்தி பூஜை ஆச்சாரியால் நிறைய பார்த்திருக்கிறார், அவரே பண்ணியும் இருப்பார். அதிலே ஒரு கோலத்திலே சூரிய பிம்பம் எழுதி அதற்கே பூஜை பண்ணினாலும் கற்பூர ஆரத்தி மட்டும் ஆகாசத்திலே பிரத்யட்சமாக தெரிகிற சூரியனுக்கும் காட்டுவது வழக்கம். மற்ற மூர்த்திகளை, அதுவும் இருட்டாக கர்ப்பகிருகத்தில் இருக்கிற மூர்த்திகளை கற்பூர ஆரத்தி வெளிச்சம் போட்டு காட்டும். ஆனால் சூரியனை சர்வஜ ஜோதிஷாக பிரகாசத்தோடு இருக்கிற அதை இந்த இத்துணூண்டு கற்பூரவில்லை வெளிச்சம் போட்டு காட்டணுமா என்ன? அதை இது பிரகாசிப்பதில்லை என்பது மாத்திரமில்லை, அந்த சூரியனின் பிரகாசத்தில் இதற்கு ஸ்வயமாக உள்ள பிரகாசமும் மங்கி போய் அழுது வடிகிறது. வாக் சக்தியின் பூர்ண ஜோதிஷான அம்பாள் முன்னே கற்பூர வில்லை அளவே உள்ள நம்முடைய ஸ்தோத்திர வாக்கை சமர்ப்பிப்பதில் அவளை ஒன்றும் ஸ்தோத்திரம் பிரகாசமாக விளக்கிவிடவில்லை. சுவாவமாக இந்த வாக்குக்கு உள்ள விளக்க சக்தி கூட கூசி குறுகி மங்கி போய்விட்டது என்று ஆச்சாரியால் நினைக்கிறார். அப்படி இருந்தும் சிஸ்டர்களே முதற்கொண்டு சங்கராந்தி பூஜையில் சூரிய பகவானுக்கு கற்பூரம் காட்டுவதை பார்த்து தகித்து எடுக்கிற சூரியனே அதை ஏற்றுக்கொள்ளும் போது குளிர்ந்த மனசு படைத்த அம்பாளும் கருணையோடு இதை ஏற்றுக்கொள்வாள் என்பதால் ஸ்தோத்திர சமர்ப்பணம் செய்கிறார். எப்போதும் உஷ்ணமான சூரியனை சொன்னால் உடனே சீதள சந்திரனை சொல்வது ஆச்சாரியால் வழக்கம்.
அப்படி ஒரு குளிர்ந்த நெஞ்சு. இங்கேயும் இரண்டாவது சந்திரனை வைத்து சொல்கிறார். யாரோ பெரியவர் அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை பண்ணுவதை அவர் பார்த்தார். அப்போது பரிவார பூஜையிலே அம்பாளின் வாசஸ்தானமாக பாவிக்க வேண்டிய பூர்ணிமை சந்திரனுக்கும் அந்த பெரியவர் பூஜை பண்ணினார். ஒரு பூஜை என்றால் அதில் தீர்த்தத்தை கொண்டு மூன்று உபச்சாரங்கள் உண்டு. முதலில் பாத்தியம் என்று பாதத்தை அலம்புவது, அப்புறம் அர்க்கியம் என்று ஹஸ்தத்தில் தீர்த்தம் விடுவது, மூன்றாவதாக ஆச்சமனீயம் என்று முகத்திலே கொடுப்பது. அர்க்கியம் என்றால் மதிப்பு மிக்கது என்று அர்த்தம். அதனால் அந்த உபச்சாரத்திற்கு விசேஷம் அதிகம். அந்த பெரியவர் அர்க்கியத்திற்கு என்ன பண்ணினார் என்றால், அவர் பக்கத்திலே ஒரு சந்திரகாந்த கல் இருந்தது. சந்திரகாந்தம் சூரியகாந்தம் என்று இரண்டு கல்லு பழைய புஸ்தகங்களில் சொல்லியிருக்கிறது. அந்த நாளில் இருந்து இப்போது இல்லாமல் போய்விட்டவை என்று வைத்துக் கொள்ளலாம். சூரியகாந்தம் சூரிய ரட்சுமிகளை காந்தம் மாதிரி ஆகர்ஷித்து இழுத்து வைத்து கொண்டு நெருப்பாக கக்கும். லென்ஸில் சன்லைட்டை கான்சன்ட்ரேட் பண்ணினால் பொறி வரவில்லையா, அதையே இன்னும் தீவிரமாக பண்ணுவது சூரியகாந்தம். சந்திரகாந்தம் இதற்கு நேர்மாறு, சந்திரிகையை தனக்குள்ளே ஆகர்ஷித்து ஜில் என்று ஜலமாக வடிக்கும். அப்படி ஒரு சந்திரகாந்த கல் அந்த பௌர்ணமி சந்திர கிரணங்களை உள்ளே வாங்கி கொண்டு ஜலம் வடிப்பதை பெரியவர் பார்த்தார். உடனே அந்த ஜலத்தையே எடுத்து சந்திரனுக்கு அர்க்கியம் சமர்ப்பயாமி என்று கொடுத்து விட்டார். சுதா சுதே சந்திரோபல ஜலலவை அர்க்கிய ரசனா என்று இதைத்தான் ஆச்சாரியால் சொல்கிறார். சந்திர உபலம், சந்தியில் சந்திரோபலம் ஆகிறது. உபலம் என்றால் கல். சந்திரகாந்தத்தை தான் அப்படி சொல்கிறார். அமிர்தத்தை உண்டாக்குவதால் சந்திரனுக்கு சுதாசுதி என்று பேர். சூரியனுக்கு கற்பூரம் காட்டுவதை விடவும் இப்படி சந்திரனுக்கு சந்திரோபல ஜலத்தால் அர்க்கியம் தருவதை அசட்டுத்தனமாக சொல்லலாம். சூரியன் இல்லாவிட்டால் கற்பூரம் என்றே ஒன்று இல்லை என்று சொல்ல முடியாது. நாலு நாள் வெயில் அடிக்காவிட்டால் கற்பூரம் பிடித்து கொள்ளாது என்ற அளவுக்குத்தான் அந்த இரண்டுக்கும் சம்பந்தம். ஆனால் சந்திரகாந்த ஜலமோ சந்திரன் இல்லாமல் உண்டாகவே முடியாது. அந்த ரட்சுமி இந்த கல்லுக்குள்ளே போய்தான் அப்படி ஜலமாக வடிகிறது. சூரியன் மகா ஜோதிஷ், கற்பூரம் சின்னோண்டு சுடர் என்கிற மாதிரியே அம்பாள் வாங்மயி இந்த ஸ்தோத்திரமோ ஏதோ கொஞ்சம் வார்த்தைகள் தான் என்று முதல் உபமானம். இந்த இரண்டாம் உபமானத்தில் இந்த அம்பாளுடைய கிருபை என்ற பூர்ண சந்திரனின் கிரணத்தில் ஏதோ சிலது சந்திரோபலம் மாதிரி கல்லாயிருக்கிற தன்னுடைய மனசுக்குள்ளேயும் புகுந்துதான் கவிதா தீர்த்தத்தை பெருக்க பண்ணியிருக்கிறது என்கிறார். எது இல்லாவிட்டால் இது உண்டாகியே இருக்காதோ அந்த தாய்ச்சரக்குக்கே இதனால் உபச்சாரம் என்றால் ரொம்பவும் அசட்டுத்தனம்தானே. ஆனாலும் ஆச்சாரியால் ஒரு பெரியவரே சந்திரோபல ஜலத்தால் சந்திரனுக்கு அர்க்கியம் கொடுத்ததை பார்த்ததால் தான் தாமும் இப்படி பண்ணலாம் என்று தைரியம் பெற்றிருக்கிறார். அவரே சொல்கிறதற்கு உள்ள அர்த்தம் இதுதான். தமக்கு தைரியம் கொடுத்த மூன்றாவது திருஷ்டாந்தத்தை அப்புறம் சொல்கிறார். அது என்ன?
ஆச்சாரியால் ஆசேது ஹிமாச்சலம் தேசத்தை சுற்றினவர் அல்லவா? சேதுவுக்கு அதுதான் ராமேஸ்வரம் போனார். அங்கே சமுத்திர ஸ்நானம் விசேஷம். மற்ற இடங்களில் சிவ புண்ணிய காலங்களில் மாத்திரம்தான் சமுத்திர ஸ்நானம் பண்ணலாம். ராமேஸ்வரத்திலோ சமுத்திரமே புண்ணிய தீர்த்தம் ஆனதால் எல்லா நாளிலுமே அதில் ஸ்நானம் செய்யலாம். செய்யலாம் என்று ஆப்ஷனல் மட்டுமில்லை, செய்தே ஆகணும் என்று ஆப்ளிகேட்ரி. அப்படி தேசம் பூரா எல்லா இடத்திலிருந்தும் யாத்ரிகர்கள் அங்கே ஸ்நானம் பண்ணுவதை ஆச்சாரியால் பார்த்தார். அவரும் அப்படி பண்ணினவர்தான். ஸ்நானம் மாத்திரம் இல்லாமல் அங்கே சமுத்திரராஜனான வருணனுக்கு பூஜையும் எல்லாரும் பண்ணுகிறதை பார்த்தார். அவரும் கூட பண்ணினார். பூஜை என்றால் அதில் அங்கமாக ஸ்நானோபச்சாரமும் வரத்தானே செய்யும். அத்தனாம்பெரிய சமுத்திரத்திற்கு எப்படி ஸ்நானம் பண்ணுவித்தார்கள்? அதுதான் ரொம்ப வேடிக்கை, ரொம்ப ரொம்ப அசட்டுத்தனம் என்றும் சொல்லலாம். அந்த மகோததியிலிருந்தே அதன் ஜலத்தையே துளி போல எடுத்து ஆபோஹிஷ்டா மயோபுவக என்று அதன் மேலே தெளித்தார்கள். இதுதான் ஸ்நானமாம். இத்தனை கோடி பேர் இத்தனை காலமாக இது கிரமமான பூஜை என்று பண்ணி இருக்கிறார்கள் என்றால் தாம் ஏன் அம்பாள் என்கிற வாக்கு சாகரத்திலிருந்தே எடுத்த சில துளி வாக்கை கொண்டு அவளை ஸ்தோத்திரிக்கப்படாதாம் என்று ஆச்சாரியாளுக்கு சமாதானம் கிடைத்துவிட்டது. அதைத்தான் மூன்றாம் வரியில் சொல்லியிருக்கிறார். ஸ்வகீயை அம்போபிக சலிலநிதி சௌஹித்ய கரணம். சலிலநிதியான சமுத்திரத்திற்கே சொந்தமான ஜலம், ஸ்வகீயை அம்போபிக அதற்கே சொந்தமான ஜலத்தால் சௌஹித்ய கரணம் ஸ்நானம் பண்ணுவிக்கிற காரியம். சௌஹித்யம் என்றால் பொதுவாக சொல்கிற அர்த்தம் தர்ப்பணம் என்பதுதான், ஸ்நானம் இல்லை. அமரத்திலேயே சௌஹித்யம் தர்ப்பணம் திருப்தி என்று இருக்கிறது. அதனால் சமுத்திர ஜலத்தையே எடுத்து அதற்கே தர்ப்பணம் பண்ணுகிற மாதிரி என்றே அர்த்தம் சொல்வது வழக்கம். நான் தான் தர்ப்பணம் என்பது யாருக்கானாலும் ஒரு உத்தரணி பண்ணினாலே போதுமே. ரிக்வேதிகளின் பிரம்ம யஜ்ஞத்தில் ஒரு சமுத்திரம் மட்டுமில்லை, அத்தனை சமுத்திரங்களுக்குமே சேர்த்து சமுத்ராஸ் திருப்யந்து என்று ஒரே உத்தரணிதான் தர்ப்பணம். ஆனபடியால் தர்ப்பணமானாலும் அதன் சொந்த ஜலத்தையே எடுத்து அதற்கு பண்ணுவது அசட்டுத்தனம்தான் என்றாலும் இன்னும் படு அசடாக அத்தனாம் பெரிய சமுத்திரத்திற்கு இத்தனூண்டு ஜலத்தாலே ஸ்நானம் பண்ணி வைப்பது என்று இருக்கட்டும் என்பதால் ஸ்நானம் என்று சொன்னேன். சௌஹித்யம் என்றால் நேர் அர்த்தம் ரொம்பவும் ஹிதத்தை பண்ணுவது. உஷ்ண தேசமான நம் ஊரில் குளிர ஸ்நானம் பண்ணுவிப்பதும் சௌஹித்யம்தானே. தர்ப்பணம் என்றாலும் திருப்தி செய்வதுதான். திருப்திக்காக ஸ்நானம் செய்வித்ததாகத்தான் இருக்கட்டுமே. எத்தனைக்கெத்தனை பக்தி ஜாஸ்தியோ அத்தனை கத்தனை அசட்டுத்தனம் பண்ணணும். புத்திமான்கள் என்ன பரிகாசம் பண்ணி தூ என்றாலும் அந்த புத்தியையே தூ என்று தூக்கி போட்டுவிட்டு முழு அசடாக முட்டாளாக இருக்க இருக்கத்தான் நிஜ பக்தி என்ற அர்த்தம் என்பதால் மாற்றி சொன்னேன்.
சூரியனும் கற்பூரமும் முழுக்க வேறே வஸ்துக்கள். சந்திரோபல ஜலம் சந்திரனிலிருந்து முழுக்க வேறே இல்லை. சந்திர கிரணம் அந்த கல்லுக்குள்ளே போய்தான் அது உண்டானது. ஆனாலும் அந்த கல்லு சந்திரனுக்கு வேறேதானே. அப்படி ஒரு மீடியம் தேவைப்படுகிறது. ஆனால் சமுத்திரத்திற்கு ஸ்நானமோ தர்ப்பணமோ பண்ணுகிற ஜலம் அசலே அந்த சமுத்திர ஜலம்தான். வேறே மீடியத்தின் வழியாக கூட வராமல் சாட்சாத் அதிலிருந்தே எடுத்துத்தான் அதற்கே ஸ்நானம் தர்ப்பணம் பண்ணுவது. இங்கே ஆச்சாரியால் தம்முடைய கல் மனசிலிருந்து அம்பாள் கவிதையை பிறப்பித்ததாக சொன்னதற்கு மேலே தாம் என்கிற ஒன்றே இல்லை என்று சரணாகதியில் தம்மை இல்லாமலே ஆக்கி கொண்டு தாம் செய்த ஸ்தோத்திரம் என்பது உண்மையில் வாக்கு சமுத்திரமான அம்பாளிடமிருந்தே எடுத்த அவளுடைய சாட்சாத் வாக்கிலே சிறிதளவே என்கிறார். ஸ்லோகத்தை ஆழ்ந்து ஆழ்ந்து பார்க்க அதற்குள்ளேயே சமுத்திரமாக இன்னும் இப்படி அநேக அர்த்தங்கள், தத்துவங்கள், அலங்காரங்கள் முத்தும் பவளமுமாக கிடைக்கும். அசட்டுத்தனமோ கெட்டிக்காரத்தனமோ எதுவானாலும் அதுவும் உன்னை தவிர வேற இல்லையே. துவயி பரிணதாயாம் நஹி பரம் என்று முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் சொன்னபடி உன்னுட பரிணாமமாய் இல்லாமல் எதுவாவது ஒன்று உண்டா என்ன? நான் அசடாவே இருந்தாலும் உனக்கு வேறாக தானாக உண்டான ஸ்வயம்பு அசடு இல்லையே. நீயேதானே நானானதும், உன்னை விட்டு நான் என்று நினைக்கவே ஆள் இல்லையே. அப்போது இந்த வாக்கு மட்டும் என்னவாம்? அசட்டுத்தனம் என்று பார்க்காமல் சூரிய பகவான் கற்பூர நீராஜனத்தை அங்கீகரிக்கிற மாதிரி, சந்திரமஸ் சந்திரகாந்த ஜல அர்க்கியத்தை அங்கீகரிக்கிற மாதிரி, வருண பகவான் அவருடைய ஜலத்தையே சௌகித்தியமாக அங்கீகரிக்கிற மாதிரி, அவர்களுக்கெல்லாம் அப்படி அங்கீகரிக்கிற அருள் குணத்தையும் பெருந்தன்மையையும் கொடுத்தவளான நீயும் இந்த ஸ்தோத்திரம் என்ற நீராஜனம், அர்க்கியம், ஸ்நானம், தர்ப்பணம் எல்லாமாயிருக்கிற வாக் பூஜையை அங்கீகரிக்கணும் என்று ஆச்சாரியால் சமர்ப்பணம் பண்ணுகிறார். துவதீயாபி வாக்பிக தவ ஜனனி வாசாம் ஸ்துதிரியாம். வாசாம் ஜனனி என்ற அத்தனை பேச்சுக்கும் பாஷைக்கும் ஜன்மஸ்தானமான தாயை கூப்பிட்டு உனக்கே சொந்தமான வாக்கினால் உனக்கு ஏற்பட்ட ஸ்துதி இது, நான் ஒன்றுமே பண்ணவில்லை, உன்னுடையதே இது என்று சரணாகத பராகாஷ்டையில் பூர்த்தி பண்ணியிருக்கிறார். பண்டித பாமரர்கள் எல்லோரையும் ஆகர்ஷிக்கிற அமிர்த சௌந்தரியமான இந்த சௌந்தரியலகரியின் கர்த்தா என்று கொஞ்சமும் உரிமை பாராட்டி கொள்ளாமல் பரம வினயமாக அம்பாளிடம் அர்ப்பணம் பண்ணியிருக்கிறார். அவருடைய வினயம் நமக்கு புரியாது, ஆகையால் அர்ப்பணம் என்கிறோம். அது அர்ப்பணம் பண்ணக்கூட தாம் யார், அவளுடையதையே அவளுக்கு என்று சொல்வதற்கு அர்ப்பணம் என்ற பெரிய வார்த்தையை சொல்லவாவது என்றுதான் அவர் நினைப்பார். ஸ்லோகத்திலும் அவர் அர்ப்பணம் சமர்ப்பணம் என்றெல்லாம் ஒரு வார்த்தையும் போடவில்லை. ஆனால் தம்மையே அவர் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணி கொண்டிருப்பது மட்டும் அதில் நன்றாக தெரிகிறது.
ஞானத்தில் போனால் பூர்த்தி ஸ்தானம் தானே பரமாத்மா என்று தெரிந்து கொள்கிறது. பக்தியில் போனால் பூர்த்தி ஸ்தானம் தானே இல்லை என்று சரணாகதியில் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணி அழிந்து கொண்டு விடுவது. இப்படி ஜீவாத்மாவாக ஒருவன் இல்லாமல் ஆக்கி கொண்டவுடன் வெற்றிடத்தில் காற்று வந்து ரொப்பி விடுகிறார் போல பரமாத்மாவே அங்கே ரொம்பிக்கொண்டு நிறைந்து ஞானத்தில் ஏற்பட்ட அதே பிரம்மானந்தம் இங்கேயும் ஏற்படுகிறது. சௌந்தர்யலஹரி பக்தி ஸ்துதி. ஆகையால் பக்திக்கான ஆத்ம சமர்ப்பண வழியிலே அத்வைத சாட்சாத்காரத்தை காட்டி முடித்திருக்கிறார். எல்லாவற்றிலும் பெரியவராய் இருந்த ஆச்சாரியால் அந்த எல்லாவற்றையுமே தமதில்லை என்று ஆக்கிக் கொள்கிற தியாகத்திலேயும் வினயத்திலேயும் கூட பெரியவராக இருந்திருக்கிறார். வித்யா வினய சம்பன்ன என்றபடி வித்தையின் பரிபூர்ண மூர்த்தியாயும் வினயத்தின் பரிபூர்ண மூர்த்தியாயும் ஒருத்தரே இருந்தார் என்றால் அது நம் ஆச்சாரியாள்தான். நாம் அவருடைய நிஜ சிஷ்யாள் ஆனால் இந்த பாடத்தை தான் கற்றுக்கொள்ளணும். அத்வைத பாடம் நமக்கு ஏறுமோ ஏறாதோ, இந்த அடக்க பாடத்தை ஏற்றிக்கணும். ஏதோ ஒன்றில் கொஞ்சம் சாமர்த்தியம் இருந்துவிட்டால் கூட நமக்கு தலை கனத்து போகிறது. ஒரு சாமர்த்தியமும் இல்லாவிட்டாலும் கூட அகம்பாவத்தில் சமர்த்தர்களாய் இருக்கிறோம். இப்படி நினைப்பதற்கு என்ன நியாயம், என்ன யோகியதை என்று துளி நினைத்தாலும் அவள் போடுகிற பிச்சை தவிர ஒன்றும் இல்லை என்று அந்த தலை அவள் சரணத்திலே சாய்ந்து லேசாகும். அதிலே உள்ள ஆனந்தம் எந்த புகழிலும் பொன்னாடையிலும் டைட்டிலிலும் இல்லை என்று தெரியும். அவள் கொடுக்காமல் வாக்கு இல்லை என்று இங்கே ஆச்சாரியால் சொன்னது மற்ற எல்லாவற்றுக்குமே பொருந்தும். அவள் கொடுக்காவிட்டால் எந்த சக்தியுமே இல்லை. வாக்கு மட்டுமில்லை, மூச்சு கூட அவள் கொடுக்காமல் இல்லை. நாமாக மூச்சு இழுக்கிறோம் என்றால் சாகவே மாட்டோமே. இப்படி உயிரே நம்முடையதில்லை என்கிற போது என்ன கவலை பயம் இருக்க முடியும்? இப்போது படுகிற கவலை எல்லாம் பயமெல்லாம் சுற்றி சுற்றி இந்த உயிரை ரட்சித்துக் கொள்வதற்குத்தானே. இதை அவள் சமாச்சாரம் என்று தள்ளிவிட்டோமானால் அப்புறம் எத்தனை விசிராந்தி. இப்படி பராசக்திக்கு அடங்கி இருக்க ஆரம்பித்தால் முடிவிலே அவளுக்குள்ளேயே அத்வைதமாக அடங்கி விடுவோம். அந்த அடக்க பாடத்தை இந்த கடைசி ஸ்லோகம் கற்பிக்கிற போது சகல வித்தைகளுக்கும் சாரமான பிரம்ம வித்தை இருக்கிறதே, அதற்கும் சாரமான அத்வைத அனுபவத்திற்கே வழி பண்ணி விடுகிறது. இதுதான் ஆச்சாரியால் சொல்லாத பலஸ்ருதி. பலனே வேண்டாத பெரிய பலன். கர்த்தா என்று ஒரு நான் இருந்தால்தானே காரியத்திற்கு பலன் கேட்பது. அவனே அடங்கி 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 இல்லாமல் போய்விட்டால் அடங்க வழி என்ன? அவளை நினைப்பதுதான். அகண்ட பராசக்தி எப்படி இருப்பாள் என்றே நமக்கு புலப்படாததால் நினைக்க முடியாதுதான். இங்கேயோ புரிந்து கொள்கிற விதத்தில் ஆச்சாரியால் பராசக்தியை சௌந்தரிய ரூபத்தில் பிடித்து கொடுத்திருக்கிறார். தம்முடைய வாக்காலேயே கேசாதி பாதம் அங்க அங்கமாக பராசக்தியை அழகு ரூபம் பண்ணி அழகுக்கு அழகு சேர்ப்பதாக அவளுடைய சிரசில் கிரீடம் தே ஹைமம் என்ற ஸ்வர்ணமகூடத்திலிருந்து கழுத்திலிருந்து புஜத்துக்கு, மணிக்கட்டுக்கு, இடுப்புக்கு, சரணங்களுக்கு என்பதாக அந்த சரணத்தின் அடியில் இட்டிருக்கிற அரக்கு நலங்கு வரை வாக்கால் அலங்காரம் பண்ணி சொல் அணி பொருள் அணி என்ற இரண்டு அணியாலும் அலங்கரித்து முடிவாக தன்னையே பெரிய ஆபரணமாக அந்த சரணத்திலே வைத்து இழைத்து கொண்டிருக்கிறார். அப்படி அவளை எண்ணத்தாலும் வாக்காலும் அலங்காரம் பண்ணி பார்ப்பதுதான் நம் அகங்காரம் அடங்க மருந்து. நம்மிடம் அகங்கார ஹேதுவாக இருக்கிற புத்தி, வாக்கு சாதுரியம் முதலானவற்றையே அவள் விஷயமான அலங்காரமாக்கி அவள் நமக்கு கொடுத்ததை அவளுக்கே திருப்பிவிட்டால் அவையே அகங்கார நாசத்தை உண்டாக்கி விடுகின்றன. வாக்குதான் என்று இல்லை, எந்த ஆர்ட் எந்த சயின்ஸ் ஆனாலும் அவள் சரக்கு என்று அவளுக்கே அலங்காரமாக சூட்டுகிற அடக்க பாவத்திலே அவற்றில் ஈடுபட்டால் அவை எல்லாமும் ஆத்ம அபிவிருத்திக்கு உபகரணமாகிவிடும். எந்த தொழிலும் அவளை அடைய சாதனையாகிவிடும். பரம சௌக்கியமான சாதனையாக அதை நமக்கு ஆச்சாரியால் ஆக்கி கொடுத்திருக்கிறார். அழகு ரூபமான ஒரு தாயாரை அழகான வார்த்தைகள், வர்ணனைகள், உணர்ச்சி பாவங்களால் நாமும் ஆனந்தமாக பிடிக்கும்படி பாடி கொடுத்து சகாயம் பண்ணியிருக்கிறார். படிக்கும் போதே அவளிடம் அன்பு ஊறி அந்த அன்பே நமக்கு அலங்காரம் பண்ணுகிறது. அவளை அவர் அலங்கரிக்கிற போதே நமக்கும் பிரேம பக்தியினால் அலங்காரம். அந்த அன்புதான் நிஜ அழகும் அலங்காரமும். முதலிலேயே சொன்னார் போல அம்பாளுடைய அன்புதானே அவளுடைய அழகு ரூபமான பிரவாகமாக சௌந்தரிய லகரியாக ஆயிற்று. ஆனபடியால் பாராயணம் பண்ணி அன்பிலே நாம் ஊறுகிறோம் என்றால் நாம் எல்லாமும் பாராயணம் பண்ணும் ஒவ்வொருத்தருமே சௌந்தரிய லகரியாகி விடுகிறோம். இப்படி ஒரு அத்வைதம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர தேவதை, பாராயண பக்தர் எல்லாம் சௌந்தரிய லகரியாகி, ஸ்தோத்திர கர்த்தாவை விட்டுவிட்டேனே, அவர் நான் கர்த்தாவே இல்லை என்றாலும் நாம் அப்படி விட முடியுமா? அவர்தான் பெரிய சௌந்தரிய லகரி. ஒரு பக்கம் அம்பாளிடம் பக்தி என்ற அன்பினால் சௌந்தரிய லகரியாய் இருப்பவர், இன்னொரு பக்கம் நம் எல்லாரிடமும் கருணை என்கிற அன்பினால் சௌந்தரிய லகரியாய் இருப்பவர். இரண்டு பக்கத்துக்காரர்களையும் ஒன்று சேர்ப்பதற்குத்தான் அவர் இந்த ஸ்தோத்திர சௌந்தரிய லகரியை கொடுத்திருப்பது. பாலம் போட்டு ஒன்று சேர்க்கிறது வழக்கம் என்றால் எதையும் புதுமையாக பண்ணும் ஆச்சாரியாலோ லகரியை வெள்ளத்தை பெருக்கவிட்டே ஒன்று சேர்த்திருக்கிறார். சௌந்தரிய லகரியில் நீராடி நீராடி தோய்ந்து தோய்ந்து நாமும் அதுவாகணும். அப்படியானால் நமக்கும் இங்கே அம்பாளை வர்ணித்திருக்கிற மாதிரியே ஒவ்வொரு அவயவமும் சௌந்தரியமாகிவிடுமா என்றால் தேக அமைப்பில் வாஸ்தவமாகவே அப்படி ஆகணும் என்று இல்லை. ஆனால் லோகத்தின் பார்வையில் நம்முடைய சர்வ அவயவமும் அப்படிப்பட்ட அழகாகத்தான் தெரியும். அன்பு என்பது அவற்றுக்கு கொடுத்திருக்கிற அலாதி சோபையால். அம்பாளுடைய பரம பக்தரான ஒரு மகான் இருக்கிறார் என்றால் அவரை ஏன் வைத்த கண் வாங்காமல் பாரு பாரு என்று மனசு இழுக்கிறது? தாயை போல பிள்ளை என்று அவருடைய ரூபத்தில் ஏற்பட்டிருக்கிற சௌந்தரியந்தானே இப்படி பண்ணுகிறது. அம்பாள் ஸ்வரூபத்திலே ஒருத்தன் மனசு லயித்து அவன் ஹிருதயத்திலே அவள் சரணம் பிரதிஷ்டையாகிவிட்டால் வெளி ரூபத்திலே அவன் எத்தனை கோணல் விகாரம், கருப்பு தோல், நொல்லை கண்ணு, தெற்றுப்பல், சூனா வயிறாய் இருந்தாலும் அவன் ஞானப்பால் பிரேமப்பால் குடித்த குழந்தையாக சர்வாங்கமும் பால் வழிய கள்ளங்கபடி இல்லாமல் அப்படியே ஆனந்தம் ஸ்புரித்து அலைமோதி கொண்டு அன்பு பொங்கிக் கொண்டு இருப்பான். ஆகையினாலேயே எத்தனை கூட்டமானாலும் குதிகாலில் நின்று கொண்டு பார்க்கணும் பார்க்கணும் இன்னும் பார்த்துட்டே இருக்கணும் என்று அவனை அழகு ரூபமாக அனுபவிக்கிறது. வழுக்கை மண்டையாய் இருக்கட்டுமே, அது அம்பாள் சரணத்திலேயே தாழ்ந்திருப்பதாலேயே கிரீடம் தே ஹைமம் என்று ஸ்வர்ண மகுடம் சூட்டிக் கொண்டுள்ள அவளுடைய சிரசாகவே நம்மை ஆகர்ஷிக்கிறது. மூஞ்சி அஷ்ட கோணலாய் இருக்கட்டுமே, ஆனாலும் அவளை அன்போடு ஸ்மரித்து ஸ்மரித்து எத்தனை பிரசன்னமாய் இருக்கிறது. தவ வதன சௌந்தர்ய லகரி என்று இவனை பார்த்ததும் பாடலாம் என்றுதானே அது பண்ணுகிறது. கண் நொல்லையானால் என்ன, அவளுடைய கிருபையை இதுவும் வர்ஷிக்கிறதோ இல்லையோ தேனாக. அப்போது இதுவும் தர தளித நீலோத்பலம்தான். சப்பை வாய் சாளவாயானாலும் அந்த தாயாரின் வாக்காகவே எத்தனை பிரிய வசனம் பொழிகிறது. அதுதான் பவளக்கொடிக்கும் கோவை பழத்திற்கும் மேலே என்று ஆச்சாரியால் வர்ணிக்கிற அவளுடைய வாயாகவே தெரிகிறது. அவன் சரீரம் கண்ணங்கரேல் என்றே இருக்கட்டும், பக்தி பிரேமையிலேயும் அதன் பிரதிரூபமான சர்வஜன காருண்யத்திலுமே முழுகி முழுகி அதுவும் ஜெயதி கருணா காசித் அருணா என்றேதான் அருண ஜோதிசாக உள் மனசில் போகிறது. அவனுடைய ஒவ்வொரு கை அசைப்பிலேயும் லோகத்துக்கு ஆசீர்வாதம் நடந்து சௌபாகியங்களை அளிக்கிறதென்றால் இதைவிட ஒரு லக்ஷ்மி சரணதல லாக்ஷாரசம், லக்ஷ்மியின் திருவடி செம்பஞ்சு குழம்பு சேர்ந்த நவ நளின ராகம், அன்றலர்ந்த தாமரையின் சிவப்பு உண்டா? அவன் அடியெடுத்து வைக்கிற இடமெல்லாம் மானசீகமாக புரண்டு அப்போதைக்காவது அந்தகரணம் லயிக்கிறோமே. அதுதான் கரண சரண ஷட்சரணமான புலன்கள் என்ற ஆறு கால் கொண்ட வண்டான ஜீவன் லயித்து போகிற அவளுடைய பாத பத்மம். ஒருத்தன் அம்பாள் குழந்தை என்றால் அவன் நம்மாதிரி இல்லாமல் அவன் ரூபமே வேறே என்றாகிவிடும். அவன் கண்ணே வேறே, முகமே வேறே, வார்த்தையே வேறே, கை காலை அசைத்து பண்ணுவது அத்தனையும் வேறே, என்று அகத்தின் அழகு முகத்தில் மட்டுமில்லாமல் பாதாதி கேசமும் தெரிந்து கொண்டு குழந்தைக்கு குழந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் அவனே இருந்து கொண்டு பல தினுசில் தாபப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்களை ஆற்றி கொடுப்பான். நாமும் அப்படி சௌந்தரிய லகரியாகணும். அதற்கு இந்த ஸ்தோத்திர சௌந்தரிய லகரியில் முழுகி முழுகி ஸ்நானம் பண்ணி அவள் குழந்தையாகணும். வாசாம் ஜனனி என்று அம்பாளை கூப்பிட்டு இதோ உன் வாக்கு ஸ்துதி வாக்பிக ஸ்துதிரியம் என்று ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திர வாக்கிய குழந்தையை அதன் அம்மாவிடம் சேர்த்து முடித்திருக்கிறார். சிவானந்த லகரி ஸ்தோத்திரத்தை ஒரு கன்னியா பெண்ணாக சொல்லி ஈஸ்வரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து முடித்தார். புருஷ தெய்வம் என்றால் நாயிகா பாவந்தான் ஆத்ம சமர்ப்பண ஸ்தானம் என்பதால் அப்படி பண்ணினார். ஸ்திரீ தெய்வமானால் அவள் மாதா, நாம் ஒன்றும் தெரியாத குழந்தை, அம்மா என்ன எப்படி பண்ணுகிறாளோ அப்படியே என்று கிடக்கிற குழந்தை என்று இருப்பதுதான் ஆத்ம சமர்ப்பணம். அதனால் தான் சௌந்தரியலகரியை குழந்தையாக்கி வாசான் ஜனனியிடம் ஒப்படைத்து பூர்த்தி பண்ணியிருக்கிறார். அதன் வழியாகவே நம் எல்லாரையும் குழந்தையாக்கி அவளிடம் போய் ஒட்டிக்கொள்ள சொல்லி இருக்கிறார். சொன்னது மாத்திரம் இல்லை, ஒட்ட வைப்பதற்கே இந்த உத்தம ஸ்துதியை பரம கருணையோடு நமக்கு அனுகிரகித்து வழியும் திறந்துவிட்டிருக்கிறார். ஆச்சாரியால் நமக்காக அருளியிருக்கும் சௌந்தரியலகரியின் பயன் நாமெல்லாம் அம்பிகையின் குழந்தையாக இருந்து கொண்டு எந்த நாளும் அந்த ஜெகன்மாதாவை ஸ்தோத்திரம் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தாலேயே நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு சௌந்தரிய ரூபம் எடுத்திருக்கிற அந்த சச்சிதானந்தத்தில் ஆத்மாவை கரைத்து ஆனந்தமயமாகிறதுதான். அதற்கு ஆசீர்வாதமாகத்தான் சுப சூச்சகமாகத்தான் இந்த ஸ்தோத்திரத்தாலேயே அவளுக்கு பூஜை பண்ணியிருக்கிற ஆச்சாரியால் முடிக்கிற ஸ்லோகத்தில் நீராஜன விதி என்று மங்களஹாரத்தியை வைத்திருக்கிறார். திருக்கார்த்திகையில் ஏற்றி வைக்கிற தீபம் அதன் வெளிச்சம் படும் இடமெல்லாம் பூச்சி பொட்டு மரம் மட்டை உள்பட எல்லாவற்றுக்கும் ஜனன நிவர்த்தி அளித்து பேரின்பம் அளிக்கும் என்கிறபடி சாக்ஷாத் ஜெகன்மாதாவுக்கு ஜெகதாச்சாரியால் பண்ணும் இந்த தீபாராதனை, அதாவது இந்த ஸ்தோத்திரத்தின் அருள் ஒளி சமஸ்த பிராணிகள் மேலேயும் வீசி அன்பு என்கிற சௌந்தரியம் லோகமெல்லாம் நிறைந்து இருக்க வேண்டும். நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா.